So nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்ம telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்பில் நம்ம கொடுத்திருந்த அப்டேட்ஸ் என்ன அப்படின்னா, இந்த பாயிண்ட்டை நான் சொல்லியிருப்பேன், அதாவது 24,170. ஸோ எக்ஸாக்டாக ஆல் டைம் ஹை தான் நான் சொல்லியிருப்பேன். ஸோ மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே கேப் அப் ஆகி ஓப்பன் ஆனாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டுக்கு கீழே வந்தாங்கன்னா we can expect some down side மொமெண்டம்ங்கிறது தான் இன்னைக்கான மார்க்கெட்டில் பாயிண்டாக இருந்துச்சு. ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் இங்கே ஓப்பன் ஆனாங்க. ஓப்பன் ஆன உடனே ஒரு டவுன் சைட் மொமெண்டம். அகைன் இந்த ரீடெஸ்ட் பண்ணுறப்ப இந்த பாயிண்ட்ல தான் நான் ட்ரேட் எடுத்தேன். அண்ட் இதுதான் நானும் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ எப்பவுமே பிரேக் அவுட்டில், ஐ மீன் இந்த மாதிரி பிரேக் பண்ணி விகரஸ் மொமெண்டம் எடுக்காம வெயிட் பண்ணி இந்த மாதிரி ரீட்ரேஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் ட்ரேட் எடுத்தீங்கன்னா that could be a better option. So இந்த ஹைஸ் டு இந்த லோஸ் வரைக்கும் நீங்கள் ஓடி போட்டிங்கன்னா சம்வேர் பிட்வீன் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட உங்களுக்கு ட்ரேட் கிடச்சிருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டை பார்த்துட்டு கரெக்டாக ஸ்டாப் லாஸ் பிளேஸ் பண்ணி ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா that could have been better. So இந்த இடத்துல ஒரு ரீசனபிள் ப்ராஃபிட்ஸை நம்மளால மேக் பண்ணியிருக்க முடியும் இன்னைக்கான மார்க்கெட்ஸில். ஸோ நேற்றுக்கான வீடியோஸில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அகெயின் நான் வந்துட்டு இந்த ஹைஸை கட் பண்ணுறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கொஞ்சம் காஷியஸாக இருங்க. Because இந்த லோஸ் தான் அப்போ நம்மளோட மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டாக கன்சிடர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். பட் ஸ்டில் இந்த ஹைஸை கட் பண்ண இந்த மாதிரி கேப் அப் ஆன உடனே நம்ம telegram குரூப்பில் அப்டேட்ஸ் கொடுத்ததுனால ஓரளவுக்கு கொஞ்சம் காஷியஸாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃபைன், இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எந்த மாதிரி மூமெண்ட்டாக கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி இந்த ஹைஸுக்கு மேலே நமக்கு லிக்விடிட்டி இருக்கும். ஸோ இந்த லிக்விடிட்டியை வந்துட்டு மார்க்கெட்ஸ் வந்துட்டு பிரேக் ஆகி மேலே போயிடுச்சு. ஸோ இப்போ ஃபர்தராக என்னுடைய ஆன்டிசிபேஷன் என்ன அப்படின்னா, இந்த லோஸ் வந்துட்டு இப்போ நமக்கு ஒரு பொட்டென்ஷியல் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டுக்கான லோவாக மாறிடுச்சு. ஸோ இப்போ எனக்கு மார்க்கெட்ஸ் இங்கே இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வந்து இந்த லோஸை பிரேக் பண்ணும். அதாவது இந்த சப்போர்ட் எனக்கு வந்துட்டு மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணி திருப்பி ஃபர்தராக மார்க்கெட்ஸ் உள்ளே வரப்ப கீழே வரதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் crucial point could be 23,989, almost 24,000. So 24,000 தான் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்டாக இருக்கும். ஸோ அன்லெஸ் ஆர் அன்டில் 24,000க்கு மேலே சஸ்டெயின் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அப்பர் சைடில் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் அது கீழே சஸ்டெயின் பண்ணுறப்ப நான் பர்சனலி ஒரு டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ப்ரைஸ் ஆக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து நமக்கு வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் லைன் வருது. அண்ட் அந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணி ஒரு சஸ்டைனபிள் மொமெண்டம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனோட 50% ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு எக்ஸாக்ட்லி நம்ம சொல்லியிருந்த அந்த மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் ரீஜன் கிட்ட தான் வருது. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் க்ரூஷியலாக இருக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஐ மீன் இந்த 24,000 அது வந்து அது இல்லாமல் அது ஒரு ரவுண்ட் நம்பரும் கூட. ஸோ ரவுண்ட் நம்பராக இருக்கிறதுனால அந்த பாயிண்ட்டுங்கிறது ஒரு குரூஷியல் பாயிண்டாக இருக்கிறதுக்கு என்ன சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இது ஒரு அக்யூமுலேஷன் ஃபேஸாக இருந்து மார்க்கெட்ஸ் திருப்பி டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸுக்கு கன்வெர்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த 24,000ங்கிறது ரொம்ப குரூஷியல் ஆக்ட் ஆகும். ஸோ இந்த 24,000க்கு மேலே இருக்கிறப்ப நீங்கள் வந்துட்டு அப்பர் சைடு மட்டமும், 24,000க்கு கீழே இருக்கிறப்ப நம்ம டவுன் சைடு மட்டமும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் on Nifty. And then moving to bank Nifty.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி தான் bank Nifty is on down ட்ரெண்டுன்னு சொல்லியிருப்பேன். நான் எப்போ சொல்லியிருப்பேன்னா இந்த மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் இங்கே நடக்கிறப்ப நான் சொல்லியிருப்பேன். ஸோ இதை பிரேக் பண்ணிடுச்சுன்னா மார்க்கெட்ஸ் ஃபர்தராக டவுன் சைடில் வரதுக்கு தான் சான்சஸ் இருக்குன்ட்டு. அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்லையும் திருப்பி அகைன் மார்க்கெட்ஸ் இங்கே வந்து திருப்பி உள்ளே போயிட்டு திருப்பி கீழே இறங்கியிருக்காங்க. ஸோ இப்போ என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த ஹைஸ் டு இந்த லோஸ் நம்ம வந்துட்டு எடுத்தோம் அப்படின்னா, ஐ மீன் இந்த லோஸ் டு இந்த ஹைஸ் எடுத்தோம் அப்படின்னா மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 50% ரீஜியனை பிரேக் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் கீழே வந்தால் எங்கே சப்போர்ட் எடுப்பாங்கன்னா இந்த ஓடி ரீஜியனில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ஓடியை கொஞ்சம் க்ரூஷியலாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த ஓடியோட ஜோன்ஸோட குவார்டினேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு 51,920லேருந்து 51,500 வரைக்கும் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஆல்மோஸ்ட் வந்துட்டு 400 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. அது அவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதுக்குள்ளே நமக்கு நிறைய எஃப்இஜிஸ் இருக்குது. இதை வச்சு நம்மளால் ஃபில்டர் பண்ண முடியும். So exactly to be precise இந்த ரீஜன் தான் நான் வந்து நாளைக்கான மார்க்கெட்டில் கீனாக வாட்ச் பண்ண போகிற ரீஜன். ஸோ இதோடைய குவார்டினேட்ஸுங்கிறது 51,850லேருந்து 51,765 வரைக்கும் இருக்குது, which is almost வந்துட்டு க்ளோஸ் டு ஒரு 100 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் if Nifty sorry bank Nifty இந்த பாயிண்ட்லேருந்து கீழே வந்தாங்கன்னா இந்த இடத்துக்கிட்ட ஒரு ரிவர்சல் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். சம்வேர் பிட்வீன் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நமக்கு ரிவர்சல் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த பாயிண்ட்டை கொஞ்சம் கீனாக மார்க் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ட்ரெடிஷ்னல் வைஸாக பார்த்தீங்கனாலும் இது வந்துட்டு ஒரு நல்ல சப்போர்ட்டாக தான் இருந்திருக்கும். ஸோ அதனால் இந்த பாயிண்ட் தான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட். அதாவது 51,850லேருந்து 51,750, which is almost வந்துட்டு ஒரு 100 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ இந்த ஜோன்ஸை நாளைக்கான மார்க்கெட்டில் கொஞ்சம் கீனாக வாட்ச் பண்ணுங்க for bank Nifty. So hopefully இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.